ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? நடிகர் கமல்ஹாசன் அடிக்கடி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாஸ்திகத்தை பேசுவார். அதுமாதிரி சமீபமாக ஒரு ஃபங்க்ஷனில் உடல் தானத்தை பற்றி பேசுகிறாரு. இறந்ததுக்கப்புறம் உடம்பு வேஸ்ட்டாக தானே போகுது, அதை தானம் பண்ணால் மற்றவர்களுக்கு ஹெல்ப் ஆகும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல அவர் நாஸ்திக கருத்தை சொல்கிறாரு. எப்படி சொல்கிறாருன்னா, நீங்கள் உடம்பு கொடுத்துட்டிங்கன்னா அப்புறம் சொர்க்கத்துக்கு போக முடியாது. இது ஆக்சுவலாக கிறிஸ்தவ மதத்தில் மட்டும்தான் இந்த நம்பிக்கை இருக்குது. கிறிஸ்தவ மதம், முஸ்லீம் மதம், இந்து மதத்தில் கிடையாது. இந்து மதத்தில் உடம்பை எரிச்சிடுவாங்க ஃபஸ்ட்டு, உடம்பை பாதுகாத்தே வைக்க மாட்டாங்க. ஸோ அதை தைரியமாக கிறிஸ்தவ மதத்தில் சொல்கிறாங்கன்னே சொல்லலாம்ல. ஏன்னா காதலா காதலா படத்தில் இந்த முடவர்கள் நடக்கிறார்கள், இது கிறிஸ்தவர்கள் பண்ணுறது. ஆனால் அங்கே இந்து சாமியார் பண்ணுற மாதிரி காட்டியிருப்பார். ஏன் அப்படி பயப்படுறாருன்னு தெரியல. ஸோ மற்றபடி இந்து மதத்தில் மறுஜென்மம்னு இருக்குது. மறுஜென்மம் ஆத்மா தான் எடுக்கும், உயிர் தான் எடுக்கும். உடம்பு போய் அப்படியே போய் இன்னொரு இடத்துல பிறக்காது. இறந்தவர்களை அப்படியே எழுப்புறது, எழுப்பி சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகிறது, இதெல்லாம் கிறிஸ்தவ மதம், முஸ்லீம் மதத்துடைய நம்பிக்கை. இந்து மதத்தின் நம்பிக்கை அதுவாக இருந்தால் எதுக்கு எரிக்க போகிறாங்க? இல்லை, அவங்க எரிக்கவே போகிறாங்க. அதை யார்கிட்ட கொடுத்தா என்ன, கொடுக்காட்டினா என்ன? ஸோ அடுத்தது நக்கலாக ஒரு இடம் வாங்கினா கூட ரியல் எஸ்டேட்காரர் போய் காட்டுவார். யாருமே பார்க்காத இடத்த போயிட்டு வந்தவங்க இப்படி தான் இருக்குதுன்னு சொல்லாத இடத்துக்கு போகிறதுக்கு, டிக்கெட்டு வாங்குறதுக்கு இப்படி அலையிற கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லைன்றார். இப்போ ஒரு படம் பார்க்குறாங்கன்னா கூட பார்க்காத படத்துக்கு தான் கூட்டம் இருக்கும், பார்த்த படத்துக்காக கூட்டம் இருக்கும். இப்போ விழுந்து விழுந்து கமல்ஹாசன் நிறைய பேர் சேர்ந்த தக் லைஃபுக்கு என்ன சீனு போட்டாங்க, படம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு பார்த்துட்டு வந்து எல்லாம் நொந்து நூடுல்ஸ் ஆனாங்க. மனிதர்கள் கொடுக்குற கேரண்டி அப்படி தான் இருக்கும். ஆனால் இங்கே சொர்க்கத்தை பற்றி பேசுகிறது, மனிதர்களுக்கு தெரிவிக்கிறது சுயம் கடவுள். அது எந்த மதத்துலையுமே இருக்காது, மதத்தில் இருக்காது. அதனால தான் அவர் சொல்கிறாரு எப்படி இருக்குன்னே தெரியாது, எங்கே இருக்குன்னே தெரியாதுன்றது அவர் சொல்கிறது ரைட்டு தான். ஏன்னா எந்த மதத்துலையும் அது சொல்லப்படலை. ஒருவேளை மதங்கள்ல சொல்லப்பட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம், மதங்களுடைய வேதங்களில் மனிதர்கள் தான் எழுதுகிறாங்க. அப்போ மனிதர்களுக்கே அந்த ரகசியம் தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் கடவுளுக்கு என்ன தான் வேலை, எதுக்கு கடவுளை கும்பிடணும்? அது கடவுளுக்கு மட்டுமே தெரியும். அவர் இந்த பூமிக்கு வரும்போது மட்டுமே கிடைக்கும். அவர் இறுதியில் வருவாருன்றது எல்லா மதத்திலையும் இருக்குது. யார் கடவுள்னு தெரியாததுனால இயேசு வருவார், கிருஷ்ணர் வருவார் இப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே தாயின் கர்ப்பத்தில் பிறந்து இறந்தார்கள். பிறந்தால் பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். பிறக்காதவர் தான் இறக்காமல் இருப்பார். அப்படி இறைவன் பிறக்காமல் இருக்கிறார். அதனால் அவருக்கு மரணமும் கிடையாது. ஆனாலும் இந்த பூமிக்கு வரார். வராத இறைவன் இருந்து என்ன பிரயோஜனம் இல்லையா? அவர் வரார், வந்ததுனால தான் மகிமை. மகாத்மா காந்திக்கு மாலை மரியாதை போட்டு அட்லீஸ்ட் காந்தி ஜெயந்தி அன்னைக்காவது மகிமை பாடுறோம் அப்படின்னா, அவர் வந்தார், சில காரியங்கள் செய்தார், அதற்கு மகிமை பாடுறோம். உலகத்திலே அதிக மகிமை கடவுளுக்கு தான், உலகம் முழுவதும் பாடுது. ஆனால் ஏன் பாடுதுன்றதை மட்டும் மறந்துட்டாங்க. ஆனால் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும், மகிமை பாடுறாங்கனாலே அவங்க ஏதோ பண்ணியிருக்கிறாங்க. அதிக மகிமை அவருக்கு தான்னா யாராலையும் பண்ண முடியாத, எந்த மனிதனாலையும் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறார் இல்லையா? கடவுளை மற மனிதனை நினை அப்படின்ட்டு பெரியார் சொன்னார். ஆல்மோஸ்ட் எல்லா நாஸ்திகவாதிகளும் அதான் சொல்லுவாங்க. அதனால தான் உலகம் எவ்வளோ மோசமாக இருக்குது. ஏதோ மனிதர்களில் வந்து உலகத்தையே மாற்றுறதுக்கு மனிதர்கள் என்ன கடவுளா? இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு புயல் வந்து பயங்கரமான சேதம் வந்தது, கமல்ஹாசன் அவர்கள் பார்க்க போனாங்க. அப்போ அங்கே இருந்தவங்களாம் ஏதாவது கொஞ்சம் பார்த்து பண உதவி பண்ண, இல்லை அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னார். அவ்வளோதான் முடியும் மனிதனால். மனிதனால் முடியாது. ஏன்னா நான் வந்து இறந்த பிறகு உடலையும் கொடுக்குறேன் பாரு அப்படின்ட்டு ஒரு பந்தாவாக சொல்கிறாரு. அது முக்கியம் இல்லை. இறந்த பிறகு அந்த உடம்பு யார் எடுப்பாங்க என்ன எதுவுமே தெரியாது. இருக்கும்போது என்ன கொடுக்குறோம் அதுதான் முக்கியம். பிச்சைக்காரனுக்கு கூட எதுவுமே கொடுக்காதன்னு படம் எடுத்தார் அவர் குருதி புனலில். எல்லாம் பிச்சை எடுக்கிறவங்களாம் பிஸ்னஸ் பண்ண, அதில் உண்மையும் இருக்குது, பிஸ்னஸாகவும் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாரும் அப்படி பண்ணுறது கிடையாது. ஸோ அதேமாதிரி மேடையில் எனக்கு வந்து இந்த வள்ளல் இதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஒரு பைசா எவனுக்கும் கொடுக்க மாட்டேன்னு அர்த்தம். அதை எலெக்ஷன்லேயுமே சொன்னார், நான் யாருக்கும் உன் கையிலலாம் காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்றார். மக்கள் வந்து உனக்கு நான் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லலை, ஆனால் நான் ஒரு பெரிய வள்ளல்ன்ற மாதிரி நான் உடம்பையே கொடுத்துட்டேன் பாரு, நீங்கள் ஏன் கொடுக்க மாட்டீங்க, சொர்க்கம் சொர்க்கன்றது தான் இங்கே டபுள் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு விஷயம் தெரியுது, இறந்த பிறகு இந்த உடம்புக்கு என்ன ஆனாலும் நமக்கு ஒன்றும் ஆக போகிறது இல்லைன்ட்டு. அப்போ நாமன்றது யார்? இறக்கிறது நாம் கிடையாது. ஏதோ ஒன்று வெளில போயிடுது, நானுன்னு நினைக்கிறாது வெளியில் போயிடுது. அது யார்? அதை தெரிஞ்சுக்கணும், ரொம்ப முக்கியம். ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏன் நடிக்கணும், ஏன் படிக்கணும்? ஏன்னா எதிர்காலத்தில் என்ன ஆகுமோ தெரியாது. ஸோ அதனால் படிக்கணும், சம்பாதிக்கணும், அல்லது நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைத்து மனிதர்கள் செய்கிறது எல்லாமே நாட்டை அழிக்கிற வேலை தான் பண்ணுவாங்க. பட் அவங்க நினச்சிக்கிறாங்க நாட்டுக்கு நல்லது பண்ணுவோன்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுறாங்க இல்லையா? ஆனால் கடவுள் ஒன்று கேட்குறாரு, நாட்டுக்கு நல்லது பண்ண போறியா, அல்லது ஒருத்தரை நீ காப்பாற்ற போறியா? முதல்ல உன்னை நீ காப்பாற்றிக்கிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. புரியல இல்லையா? அதாவது தூங்காதே தம்பி தூங்காதேன்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா, எம்ஜிஆர் பாட்டு சொல்கிறேன். ஸோ சின்ன வயசில் தூங்கிட்டு இருந்தவங்களாம் பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுவாங்க, கல்வியை இழப்பாங்க, அது இதுன்ட்டு வரும். அப்போ தூங்கிட்டு இருக்கிறான்னா என்ன அர்த்தம்? எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறான்னு அர்த்தம். எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதவன் முட்டாள் இல்லையா? சின்ன வயசில் தூங்கினவன் பின்னாடி கஷ்டம்தான் படுவான். ஓகே, இப்போ நீங்கள் படிக்கிறது உங்களுக்காக தான். அப்பா அம்மாவை பார்த்துக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் மெயினாக உங்களை பார்த்துக்கிறதுக்கு தான். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு குடும்பத்தை உருவாக்குனா அதை பார்த்துக்க போகிறீங்க, உருவாக்கலன்னா அதுவும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் அதை பைபிளில் ஒன்று இருக்கும், நீங்கள் கோடி கோடியாக சேர்த்து வச்சாலும் அதை மற்றவர்கள் சாப்பிடுவதை பார்த்துட்டு சேர்த்து போயிடுவீங்க, உங்களால் சாப்பிட முடியாது. இல்லையா? வயிறு எவ்வளோ கேட்டுற போகுது? கோடீஸ்வரனாக இருந்தாலும் 2 கை சாப்பாடு தான், ஏழையாக இருந்தாலும் 2 கை சாப்பாடு தான். அப்போ அதிகமாக சம்பாதிக்கிறவன் மாதிரி பைத்தியக்காரன் எவனுமே கிடையாது. அதிலும் குறிப்பாக வயதான காலத்தில் பெரிய பெரிய அரசியல்வாதிகள், சினிமா நடிகர்கள், பிஸ்னஸ்மேன்லாம் விழுந்து விழுந்து சம்பாதிக்கிறாங்களா, அவங்கள மாதிரி முட்டாள் உலகத்தில் யாருமே கிடையாது. ஏன்னா பைபிளில் இயேசு ஒன்று சொல்றார், உலகமே ஒன்னிதாக இருந்தாலும் ஆயுள் உனக்கு இல்லைன்னா உனக்கு என்ன லாபம் அப்படின்னு இல்லையா? இறக்க போகிற நேரத்தில் கூட கடவுளை பற்றி நினைக்காமல் நாஸ்திகம் பேசுகிற மாதிரி முட்டாள்தனம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. சின்ன வயசில் ஒரு என்ன சொல்கிறது, அந்த உடல் ஆரோக்கிய திமிரு இருக்கும், பணம் இருக்கும்போது இந்த நாஸ்திகம் வரும், அது ஒன்று இருக்குது இல்லை. எதுவும் இல்லைன்னா தானாக கடவுள்கிட்ட புத்தி போகும். அதாவது கடவுள் கொடுத்ததை வச்சுக்கிட்டே கடவுளே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு மனிதன் புத்திசாலியாக இருக்கிறான். ஸோ அதை தான் மகாபாரதத்தில் 2 விதமாக பிரிப்பாங்க. ஒருத்தருக்கு கிருஷ்ணர் வேணும், இன்னொருத்தருக்கு கிருஷ்ணருடைய படைப்பு வேணும். கிருஷ்ணர் கடவுள் கிடையாது, பட் அங்கே கடவுள் மாதிரி காட்டுறாங்க. ஸோ ஒருத்தர் கடவுளை பிடிக்கிறாங்க, ஒருத்தர் கடவுளுடைய படைப்பை பிடிக்கிறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்மளுடைய ஆரோக்கியம், செல்வம், திறமை, புத்தி, இதை வச்சுக்கிட்டு கடவுள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இதை கொடுத்ததே அவர் தான் அப்படின்னு புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி கூட மனிதர்களுக்கு கிடையாது. அது அவங்களுடைய தப்பும் கிடையாது. அதுக்கு பேர் தான் கலியுகம். கலியுகத்தில் புத்தி குறைஞ்சிக்கிட்டே வரும். சுத்தமாக புத்தியற்ற நிலையில் உள்ள மனிதர்களை நிரம்பிய உலகத்துக்கு பேர் தான் கலியுகம். ஆனால் கடவுள் அப்படிங்கிற வார்த்தை உலகம் முழுவதும் மனிதன் கண்டுபிடிச்சானா? அவ்வளோ பெரிய புத்திசாலியா மனிதன்? எந்த கதையை எடுத்து பார்த்தாலும் சாரமாக பார்த்தீங்கன்னா ஒரே விஷயந்தான் நிற்கும். பைபிளாக இருக்கட்டும், குரானாக இருக்கட்டும், மகாபாரதமாக இருக்கட்டும், ராமாயணம் இருக்கட்டும், விஸ்தாரமாக என்னென்னமோ படிப்பாங்க. எனக்கு இது தெரியும், அது தெரியும். ஆன்மீகவாதிகளும் சரி, கமல்ஹாசன் வந்து அதை வச்சு நக்கல்லாம் பண்ணுவார், அவராக இருந்தாலும் சரி, யாருக்குமே உண்மையான சாரம் தெரியாது. சாரம் நீங்கள் பாருங்கள், ஒரு ராஜ்யம் இருக்கும் அல்லது சொர்க்கம் இருக்கும். ஒரு தவறு பண்ணுவாங்க, அதனால் அந்த இடத்த விட்டு துரத்திடுவாங்க. தவறு என்ன தவறுன்றது சில சமயம் காட்ட மாட்டாங்க. பைபிளில் கூட தெளிவாக சொல்லலை, ஏதோ ஒரு கனியை சாப்பிட்டாங்க உடனே துரத்திட்டாங்கன்ட்டாங்க. அது என்ன, அது வந்து சும்மா சூக்ஷ்மமாக சொன்னது. ஆனால் அதுக்கு பின்னாடி வேற ஒரு ரகசியம் இருக்குது. பட் ஏதோ ஒரு தப்பு பண்ணுறாங்க, சொர்க்கத்தை விட்டு துரத்துறாங்க. அடுத்து என்ன லட்சியம்? மீண்டும் அந்த சொர்க்கத்துக்கு போகணுங்கிறது தான் லட்சியம். சொர்க்கம் எப்போ படைக்கப்படுது? ஆரம்பத்தில் படைக்கப்படுது. ஸோ ஆரம்பத்தில் கடவுள் பூமியை படைத்தாருன்றாங்க. ஸோ இவ்வளோ மோசமான உலகத்தை கடவுள் கண்டிப்பாக படைச்சிருக்க மாட்டார் இல்லையா? கமல்ஹாசன் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், அந்த ஒருவேளை கடவுள் இருப்பாரோ அப்படிங்கிற பயம் வந்து கண்டிப்பாக நாஸ்திகர்கள் எல்லோருக்குமே இருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு அந்த பணம் இருக்கிற திமிரில், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிற திமிரில் பேசிக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் அப்படி ஜெர்க்கானாலே தானாகவே புத்தி கடவுள்கிட்ட தான் போகும். ஆனால் சரியான உடனே மறுபடியும் அப்படியே நாஸ்திகம் பேச ஆரம்பிச்சிடும். இதுதான் பைபிளில் இருக்கும். அந்த ஃபெரோன்ற ராஜா இருப்பான், மோசஸ் கதையில் வரும். அவனுக்கு ஒரு ஒரு ஜெர்க்காகும் போதெல்லாம் கடவுள் பயம் வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஒரு நானுங்கிற அகங்காரம் வந்துடும். அது எதுவுமே நிஜத்தில் நடந்த கதை கிடையாது, இப்போ நடந்துட்டு இருக்கிற கதை, இப்போ மனிதர்களுடைய நிலை அது. ஸோ அப்போ கடவுள் உலகத்தை படைத்தார் அப்படிங்கிறது எல்லா மதத்துலேயும் இருக்கும். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ முதல்ல ஆதாமை படைக்கிறார், அடுத்தது ஏவாளை படைக்கிறார், அப்புறம் அவங்களுக்கு பிறக்கிறவங்க சகோதர சகோதரிகளாச்சு, அப்புறம் எப்படி அடுத்த ஜென்ரேஷன் வரும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது அவங்களுக்கு திணறுவாங்க. அல்லது இன்னும் சொல்லணும்னா, இது இல்லாமல் நிறைய பேர் இருந்தாங்கன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அது வந்து பைபிளில் எந்த இடத்துல அப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் அதான் உண்மை. ஏன்னா அந்த படைப்பு எங்கே தெரியுமா நடக்குது? ஆதியில் நடக்கலை, இறுதியில் நடக்குது. அதுக்கு தான் இறுதியில் கடவுள் வருவார்னு சொல்கிறது. இந்து புராண கதைகளில் அடிக்கடி சிவபெருமான் சொல்லுவார், முடிவில்தான் ஆரம்பம் இருக்கிறது அப்படின்ட்டு. அவர் சொல்கிறது எதை பற்றி தெரியுமா? இந்த 5000 வருட காலச்சக்கரம் இந்துக்களின் வேதத்தில் இது லட்சக்கணக்கான வருடமாக சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் வெறும் 5000 வருஷம்தான் ஒரு கல்பம்னு சொல்லுவோம். இதில் முதல் பாதி சொர்க்கமாக இதே பாரத பூமி இருந்துச்சு. அந்த பாரத பூமியில் வாழ்ந்தவர்களை தான் இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றோம். ஆனால் அவங்களுக்கு தெரியாத விஷயம் என்ன தெரியுமா? அப்படி இருந்ததே நாம தான் அப்படிங்கிற ரகசியத்தை சொல்லத்தான் இறுதியில் வர்றார். சொர்க்கமாக 2500 வருடம் இருந்த உலகம் அடுத்த 2500 வருடம் இதே பூமி நரகமாக மாறுது. அதுக்கு காரணம் உடல் உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறோம். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்துக்கு அடிமையாகிறோம், புலனின்பத்துக்கு அடிமையாகிறோம். ஆனால் சொர்க்கத்தில் இப்போ இந்த புலனின்பம் எல்லாமே வெளியில் உள்ள பொருளை சார்ந்து இருக்குது. ஆனால் சொர்க்கத்தில் ஆனந்தம் உள்ளிருந்தே வரும். அதான் சச்சிதானந்த சொரூபன்றோம். அதாவது நாம் அழியக்கூடிய உடம்பு கிடையாது, ஆத்மா. அது பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கிறது. அதனால தான் அங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அந்த ஆத்மாவின் தந்தை தான் சிவபரமாத்மா. அவர் தான் வர்றார் இல்லையா? ஒரு அப்பாவுக்கு வந்து குழந்தை பிறக்குதுன்னா, பணக்கார அப்பாவுக்கு பிறந்தால் அந்த பணக்கார அந்த சொத்து அந்த குழந்தைக்கு நியாயமாக. அதுவும் கூட பிறந்தவன் ஏமாத்துகிற உலகத்தில் நம்ம இருக்கிறோம், அது வேறு விஷயம். ஜென்ரலாக ஏழைக்கு பிறந்தவன் அவனாக கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வந்தால் உண்டு, இல்லாட்டினா அவனுக்கு கிடையாது. இந்த இடத்துல எப்படி ஈக்குவாலிட்டி பேச முடியும்? உலகத்தில் எங்கேயுமே சொல்கிறேன், யாராலுமே ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அது எப்படி நடக்குது? ஏன் ஒரு சிலர் பணக்கார குடும்பத்திலையும் ஒரு சிலர் ஏழை குடும்பத்திலையும் பிறக்கிறாங்க? அதுதான் கர்மா. முன் ஜென்மத்தில் அவன் என்ன கர்மா செய்தானோ அதை வச்சு பிறக்கிறான். சரி, ஓகே. இப்போ கலியுகத்தில் வந்து ஒரு ஒரு அதாவது நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது சினிமா தியேட்டரில் பிளாக்கில் டிக்கெட் வைக்கிறது தப்பு, போலீஸ் பிடிக்கும். ஆனால் இப்போ தேட்டருக்காரங்களே எவ்வளோ வேணாலும் டிக்கெட் வச்சு விற்கலாம். அப்போ தப்பானது இப்போ ரைட் ஆகிடுச்சு. அப்புறம் சாராயம் எல்லா இதுவுமே உங்களுக்கு தெரியும் இல்லையா? மாறிக்கிட்டே இருக்குது சட்டம். ஆனால் கடவுளுடைய சட்டம் எப்போவுமே மாறாதது, ஒரே மாதிரி தான் இருக்கும். அது என்ன தெரியுமா? காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம். இந்த 5 விகாரத்தின் வசப்பட்டு நீங்கள் எது செய்தாலும் பாவம் தான். காமம்னா வெளியிலன்னு இல்லை, உங்கள் மனைவியோட காமத்தில் ஈடுபட்டாலே அது பாவம் தான். இப்போ இந்த கருத்தடை சாதனம் இப்போ சமீபமாக வந்துருக்குது, அதனால தான் காமம் அதிகமாச்சு. அதான் கருத்தடை சாதனம் இருக்குது, அப்புறம் எதுக்கு மனைவி? சேஃபாக யாரோட வேணாலும் இருக்கலாமே. அப்போ காமம் இன்னும் அதிகமாகுது. அதற்கான தண்டனையும் நாம் பார்க்குறோம் இல்லையா? ஒன்றா கூட்டு குடும்பமாக இருந்தவர்கள் பிரிஞ்சதுக்கு முதல் காரணமாக இருந்தது காமம் தான். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வர ஆரம்பிக்குது. அதனால தான் காமம் மிகப்பெரிய எதிரி அப்படின்னு கடவுள் சொல்கிறார். அந்த காமத்தை வெல்வதன் மூலம் உலகத்தை வெல்லலாம். ஏன்னா இந்த பூமி சொர்க்கமாக போகுது. கலியுகம் அழிந்து மீண்டும் சத்யுக சொர்க்கமாகும். இந்து மதத்தில் இப்போ கிறிஸ்டின் முஸ்லீம் மதத்துலலாம் பார்த்திங்கன்னா லீனியராக இந்த சயின்ஸ் பிக் பேங் தியரியை அதை வச்சு தான் வந்திருக்கும். கடவுள் ஜூ மந்திரகாலி போட்டு திடீர்னு பூமி வந்துடுச்சு அப்படி வந்திருக்கும். அது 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 அந்த அதை யோசிச்சுட்டே சயின்டிஸ்ட் வந்து பிக் பேங் தியரி ஜூ மந்திரகாலி போட்டு வந்துடுச்சுன்னா அப்படியெல்லாம் கிடையாது. பூமி எப்பவுமே இருக்குது. ஆனால் சொர்க்கமாகவும் நரகமாகவும் மாறி மாறி நடக்கும், இரவு பகல் மாதிரி. சொர்க்கம் தானாக நரகமாகும், பழசாகுது, அவ்வளோதான். இதை மீண்டும் புதியதாக்கணும்னா நம்மளுடைய குணத்தை புதியதாக மாற்றணும். சொர்க்கத்தில் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி. சொர்க்கத்தில் காமம், கோபம், பற்று, பேராசாங்கிறனா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாகலே தவிர காமத்தினால் கிடையாது. அதனால தான் இயேசு கூட குழந்தை மாதிரி பரிசுத்தமாகாமல் சொர்க்கத்துக்கு போக முடியாதுன்னு சொல்லியிருப்பார். அவர் காமத்தை விட்டால்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும்னு சொல்கிறாருன்றதை எந்த கிறிஸ்தவர்களாலையும் புரிஞ்சிக்க முடியல. இருந்தாலும் கன்னிகாஸ்திரிகள், பாதிரியார்கள் தூய்மையாக இருக்கிறாங்க. ஏன் தூய்மையாக இருக்கணும்னு அவங்க யோசிக்கலை. ஒரு பக்கம் தூய்மையாகவும் இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அவங்களே கல்யாணமும் பண்ணி வைக்கிறாங்க. அப்புறம் எப்படி அவங்க தூய்மையாக இருக்கணும்னு தோணும்? அதனால தான் நிறைய தவறுகள் நடக்குது. இப்போ நாம் ஒரு 40 வருடம் முன்பு இந்த பூமி எப்படி இருந்துச்சு? அவங்கவுங்களுடைய வாழ்க்கையில் யோசிச்சு பாருங்கள். சின்ன வயசில் சூப்பராக இருந்திருக்கும். சின்ன வயசில் எங்கே வேணாலும் போகலாம். இப்போ இருக்கிற மாதிரி அப்பா அம்மா பக்கத்து வீட்டுக்கு கூட அனுப்புறதுக்கு பயப்படுற மாதிரி கிடையாது. உலகம் மோசமாயிட்டு வருது இல்லையா? அதுக்கு முன்னாடி சூப்பராக இருந்துச்சு. கிராமத்தெல்லாம் இன்னும் ஜாலியாக இருக்கும். ஏரி குளம் அது இதுன்ட்டு ஆண்கள் பெண்கள் கூட தனியாக போகலாம், அப்படி இருந்துச்சு. 40 வருஷம் முன்னாடியே சொல்கிறேன். உங்கள் வீட்டு பெண் குழந்தைய நீங்கள் வெளில போகிறீங்கன்னா பக்கத்து வீட்டில் நம்பி விட்டுட்டு போகலாம். ஆனால் இன்றைக்கி சொந்த அப்பாவை நம்பி விட்டுட்டு போக முடியாத நிலைக்கு மாறிடுச்சு. ஏன்னா மனித குணம் மோசமாயிட்டே இருக்குது. ஸோ அப்போ மனித குணம் மோசமாகும்போது உலகமும் மோசமாயிட்டே இருக்குது. இயற்கை சீற்றம் அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம், நிறைய விஷயங்கள் பார்க்குறோம், ஆக்சிடென்ட்டு, கொரோனா, இந்த மாதிரி விஷயங்கள். 40 வருடத்திலே இந்த வித்தியாசம். 40 வருடத்துக்கு முன்னாடி இருந்தது இதை விட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே 400 வருஷம் முன்னாடி எப்படி இருந்திருக்கும், 4000 வருஷம் முன்னாடி எப்படி இருந்திருக்கும், 5000 வருடம் முன்னாடி எப்படி இருந்திருக்கும். அதுதான் சொர்க்கம். காமம்னா என்னன்னே தெரியாத உலகம். தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருப்போம் ஏழைகள் கூட. அப்போ பணக்காரர்கள் எப்படி இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ பைபிள் குரானில் போட்டிருக்கிற மாதிரி சிங்கமும் பசுவும் ஒன்றா தண்ணி குடிக்கிற சொர்க்கமாக இருந்தது நாம் வாழற இதே பாரத பூமி. ஆனால் டெல்லி சார்ந்த பகுதி. இவ்வளோ பெருசு பாரதம் அப்போ கிடையாது. டெல்லி சார்ந்த பகுதி மட்டும்தான் இருக்கும். மற்ற எல்லாமே கடல் மட்டத்துக்கு கீழே போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. ஸோ அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழியிலுமே அந்த ஹிந்தி உச்சரிப்பு இருக்கும். சொர்க்கத்தில் ஹிந்தி தான் இருக்கும், சமஸ்கிருதம் கூட இருக்காது. ஏன்னா இப்போ கலியுகம் அழிந்து அப்படியே சொர்க்கம். இப்போ இருக்கிறது சமஸ்கிருதம் கிடையாது, ஹிந்தி தான். ஸோ ஆல்ரெடி டெல்லியில் ஹிந்தி தான் பேசுகிறாங்க இல்லையா, அது அப்படியே கண்டினியூ ஆகும். அப்புறம் 2500 வருடம் கழித்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கடல் மட்டம் விலக ஆரம்பிக்கும். மக்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இடம்பெயர ஆரம்பிப்பாங்க. பார்த்திங்கன்னா எல்லா மொழியிலும் தமிழ் மொழி உட்பட எல்லாத்துலேயுமே ஹிந்தி இருக்கும். ஸோ இது ஹிந்தி தெரிஞ்ச கமல்ஹாசனுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அரசியல் பண்ணுறதுக்காக வெளியில் சுத்த தமிழில் பேசுகிறார், ஆனால் வீட்டில் ஹிந்தி தான் பேசுவார்னு அவருடைய பொண்ணுங்களே சொல்கிறாங்க. ஸோ இதே பாரத பூமி தான் சொர்க்கமாக இருந்தது. மதங்கள் எல்லாம் எங்கேயோ இருக்குது அப்படின்னு நினச்சதுனால தான் கமல்ஹாசன் வந்து நக்கல் அடிக்கிறாரு. இதே பாரத பூமி தான். மகாத்மா காந்தி இங்கே வாழ்ந்ததுனால தான் இங்கே சிலை வைக்கிறோம். அப்போ இத்தனை தெய்வங்களுக்கு இங்கே தானே சிலை இருக்குது. ஸோ அப்போ இங்கே வாழ்ந்தவர்கள் தான், அவங்கள மட்டும்தான் இந்து மதத்தில் மட்டும்தான் இத்தனை தெய்வங்கள், அத்தனை பேர் இங்கே வாழ்ந்தவர்கள். ஏன் அவங்கள வணங்கணும் அப்படின்னா கடவுளுக்கு ஈக்குவலாக பரிசுத்தமாக இருந்தாங்க. கடவுள் கிடையாது, பட் கடவுளுக்கு ஈக்குவலாக பரிசுத்தமாக தெய்வீக குணம் நிரம்பியவர்களாக இருந்தாங்க. கண்ணில் சின்ன காமம் இருக்காது, வார்த்தையில் அவ்வளோ இனிமையாக இருக்கும் வார்த்தை.
ஆனால் இன்றைக்கி வந்து குத்தி பேசுறது இருக்குது இல்லையா? கமல்ஹாசன் வந்து அதில் எக்ஸ்பர்ட். நான் அவருடைய ஃபேனாக இருந்ததுனால எனக்கும் அந்த வியாதி இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் நீங்கள் அதை பார்க்குறீங்க. ஸோ அப்போ நானே இந்த அளவுக்கு கெட்டு போயிருக்கிறேன்னா அவர் படத்தை பார்த்து எத்தனை பேர் கெட்டு போயிருப்பாங்க யோசிச்சு பாருங்கள். மிகப்பெரிய இப்போ இந்த ஒருவேளை கமல்ஹாசன் அவர்கள் இந்த ஞானத்தை எடுத்துக்கிட்டால் நம்ம எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு நினச்சி ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவார். ஒன்று இந்த அகங்காரத்தை தோன்றுறது, இன்னொன்று ஆபாசம், இன்னொன்று நாஸ்திகம். அதுக்கு மேலே சமுதாயத்தை அழிக்கிறதுக்கு எதுவுமே தேவை கிடையாது. இன்றைக்கி ஆச்சரியப்படுறாங்களே, மொஹஞ்சதாரோ ஹரப்பா சிவிலைசேஷன் இதை விட பயங்கர நாகரிகமாக இருந்துச்சு. அப்போ சயின்ஸ் சொன்னது தப்பாச்சா? மனிதன் குரங்குலேருந்து வந்து இப்போ தான் படிப்படியாக முன்னேறி இருக்கிறான்றது தப்பாயிடுது. ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப நாகரிகமாக நம்ம ஆரம்பத்தில் தான் இருந்தோம். அங்கே புஷ்ப விமானத்தில் கண்ணிமைக்கிற நேரத்தில் இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு போகும், அந்த அளவுக்கு டெக்னாலஜி இருக்கும். ஆக்சுவலாக இப்போத்தைய கண்டினியூவேஷன் தான். இப்போ அதை நோக்கி தான் இந்த 100 வருடமாக தான் சயின்ஸ் பயங்கரமாக வளருது. அதை பார்க்குறீங்களா? ஏன்னா கடவுள் வந்து 100 வருடம் ஆகுது. சொர்க்கத்துக்கு இங்கே மனிதர்களை தயார்படுத்துகிற அதே நேரம் சொர்க்கத்திற்கு தேவையான விஷயத்தை சயின்ஸு தயார்படுத்திக்கிட்டு இருக்குது. ஆனால் அதே சயின்ஸ் இங்கே அழிவை ஏற்படுத்துது. ஏன்னா அணுகுண்டு எல்லாமே அதை தான் தயாரிக்குது. ஆனால் சொர்க்கத்தில் சயின்ஸு வெறும் ஆக்கப்பூர்வமான விஷயத்திற்கு மட்டுமே பயன்படும். அங்கே திடீர் மரணம் இருக்காது, சின்ன தலைவலி இருக்காது. அவர் சொல்கிறார் இல்லையா, என்னுடைய உடம்பை வந்து 15 மீட்டர் இருக்குது தோல், இதை வந்து 4 குஷ்டரோகிக்கு செருப்பாக இருப்பேன் அப்படின்றார். குஷ்டரோகியே இல்லாத ஒரு உலகம் அது. அந்த உலகத்தை உருவாக்குறதுக்கு நம்மை நாம மாற்றிக்கிட்டா போதும் இல்லையா? உலகத்துக்கே சொல்லி நாஸ்திகத்தை பரப்புனா மாதிரி இதை பரப்புனா அது சூப்பர் தான். பட் ஆனால் இனிமேல்ட்டு அவருக்கு அந்த டைம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் இதை உணர்றதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அதுதான் சாபக்கேடு. நிறைய புத்திசாலிகள் குறிப்பாக கலியுகத்தின் இறுதியில் விநாசகால விபரீத புத்தின்னுவாங்க. நான் தான் அந்த பிரகலாதனுடைய அப்பா ஹிரண்யகசிபு ஆடுவார். எல்லாமே கலியுகத்துடைய மனிதர்களுடைய மனநிலையை குறிக்கிறது தான் அது. அப்போ பணம் பதவியெலாம் இருக்கும்போது நம்ம ஆடுவோம், எல்லாம் போன அப்புறம் தெரியும். ஆனால் அப்போ நம்ம பேசுகிறத யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படி இல்லையா, அந்த பதவி புகழிலே இறக்குறோமா, இறந்த உடனே ஆத்மா வெளில வரும் பாருங்க, ஷாக் ஆகிடுவோம். ஆஹா இங்கே தான் இருப்போமா. ஆனால் அந்த நேரம் உங்களால் எதுவும் சொல்ல முடியாது, உடம்பு இருந்தால் தானே பேசுகிறதுக்கு. அதுக்கப்புறம் தாயின் கர்ப்பத்தில் குழந்தையா பிறக்கும்போது எல்லாம் மறந்துடும். ஸோ இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, செத்ததுக்கப்புறம் என்னுடைய தோல் குஷ்டரோகிக்கு உதவுன்ட்டு மற்றவங்களை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, உங்களை பற்றி கவலைப்படுங்க. ஏன்னா இதே ஆத்மா அடுத்தது எங்கே போய் பிறவி எடுக்க போகுது? ஆத்மாவுடைய குணத்திற்கு ஏற்ப தான் பிறவி எடுக்கும். முதல் ஜென்மம் கண்டிப்பாக நம்ம பணக்காரனாக தான் இருப்போம், ரொம்ப புகழ் வாய்ந்த. இப்போ புகழின் உச்சத்தில் இருக்கிறவங்க எல்லாமே இப்போ தான் பிறந்தே இருக்கிறாங்க பாருங்கள். 5000 வருடம் 2500 வருடம் சொர்க்கத்துலேயும் வரல, நரகத்துலேயுமே ஆரம்பத்தெல்லாம் சுகம் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், துக்கம் கடைசி நேரத்தில் தான் வரும். அந்த துக்கத்தின் உச்சத்தில் தான் பிறந்திருக்கிறாங்கனாலே அது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம். அது ஏன் அப்படி பிறந்தாங்கன்றது அவங்களுடைய நடவடிக்கை நமக்கு சொல்லும். ஸோ விநாசகால விபரீத புத்தி அப்படிங்கிறது ஹிந்தி வார்த்தை. அது ஆக்சுவலாக பிரீத்துனா அன்பு, விப்ரீத்துனா அன்பற்ற புத்தின்னு அர்த்தம். கடவுள் மேலே அன்பற்ற புத்தி கொண்டவர்களாக மனிதர்கள் இருக்கிறாங்க. ஸோ கமல்ஹாசன் சொல்லுவார், நாங்கள் வந்து நாஸ்திகர் கிடையாது, பகுத்தறிவாதி அப்படின்னுவார். அதாவது ஹிந்தி தெரியறதுனால ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்கார். ஆஸ்திகன் நாஸ்திகன்னா ஆஸ்தி நாஸ்தி, ஆஸ்தினா சொத்து இல்லையா? யாருக்கு சொத்து கொடுப்பாங்க? அப்பா குழந்தைக்கு தான் கொடுப்பாங்க. இப்போ கடவுளுக்கு யார் குழந்தையாகிறாங்க? கடவுளுக்கு எல்லாரும் குழந்தை தான். ஆனால் கடவுள் சொல்கிறத யார் கேட்குறாங்க? அதான் முதல் குழந்தை. அந்த குழந்தைக்கு தான் சொத்து. ஸோ அப்போ அந்த சொத்துக்கு அருகதை உடையவர்கள்னு அர்த்தம் ஆஸ்திகர்னா. நாஸ்திகர்னா அந்த சொத்துக்கு அருகதையற்றவர்னு அர்த்தம். கரெக்டாக சொல்லணும்னா அனாதைங்கன்னு அர்த்தம் இல்லையா? அப்பா இல்லைன்னா அவங்களுக்கு சொத்து இருக்காது. ஆல்ரெடி நாம் எல்லாரும் அனாதையாக தான் இருந்தோம். இப்போ தான் கடவுள் வந்திருக்கார். கடவுள் வந்திருக்கிற இந்த நேரத்தில் நாஸ்திகம் பேசுறது, அதிலும் குறிப்பாக பிரபலம் பேசுறது, தான் மட்டும் அழியாமல் அவங்க பின்னாடி ஒரு மயக்கத்தில் கூட்டம் இருக்கும் இல்லையா? என்ன பண்ணுறது, நம்ம பண்ண பாவம். கலியுகத்தில் ஆத்ம சக்தி இழக்கிறதுனால சினிமாக்காரங்க தான் நமக்கு வந்து ரோல் மாடலாக இருக்கிறாங்க. ஸோ அதில் நிறைய பேர் சீரழியிறாங்க. ஆனால் சினிமாக்காரங்கன்னு இல்லை, யாருமே ரோல் மாடலாக இருக்கிறதுக்கு தகுதியற்றவர்கள் தான், ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சரி. ஏன்னா இது கலியுகம். கடவுள் சொல்றார், கலியுகத்தில் ஒருத்தங்கூட உத்தமன் கிடையாது, சத்தியுகத்தில் ஒருத்தங்கூட பாவமானவன் கிடையாது. ஸோ அப்போ இங்கே யாரை நீங்கள் பிடித்தாலும் அந்த வழி தவறான வழியாக தான் இருக்கும், மனித வழி. ஸோ இறைவன் வந்து அந்த வழியை காட்டுறார். அதுதான் ஒரு கண்ணத்தை இருந்தால் மறு கண்ணத்தை காட்டு. இப்போ கமல்ஹாசன் எல்லாம் எதிர்க்கணும் அப்படி இந்த மாதிரி சித்தாந்தம் இல்லையா? கடவுள் சொல்கிறது அந்த பைபிள்லையுமே வந்திருக்கும், ஒரு கண்ணத்தை இருந்தால் மறு கண்ணத்தை காட்டு. அதாவது என்னென்னா, நம்ம நிறைய சாபம் விட்டு விட்டு தான் அனைத்தையும் இழந்துட்டோம். உலகமே இன்றைக்கி அவ்வளோ மோசமாக இருக்குது, எதுக்கு எடுத்தாலும் எதிர்க்கிறதுன்ட்டு. ஆனால் நாமளும் நிறைய பாவம் செஞ்சுருக்கிறோம், அதற்கான தண்டனை அனுபவிக்கிறோம். இது இல்லாமல் நமக்கு துரோகம் பண்ணதுக்கு சாபமும் கொடுத்துருப்போம், அவங்களும் எங்கேயாவது தண்டனை அனுபவிப்பாங்க. இப்படி சாபம் கொடுத்து கொடுத்து அனைத்தையும் இழந்தது தான் மிச்சம். இப்போ உங்களுக்கு சொர்க்கம் வரப்போகுது. அதனால் எல்லோருக்கும் ஆசீர்வாதம் கொடுங்க. உங்களுக்கு துக்கம் கொடுக்குறவங்களுக்கு அதிகப்படியாக ஆசீர்வாதம் கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் சாபம் கொடுத்துருக்கிறீங்க ஏதோ ஒரு ஜென்மத்தில். அதனால் அது அந்த கோபத்தை உங்ககிட்ட தானே காட்ட முடியும். ஸோ அவங்க நல்லா இருக்கட்டும்னு மனதார சுபபாவனை வைங்க, வேண்டது கிடையாது. இயேசு வந்து பிதாவே இவர்களை மன்னியும், அது பக்தி. இங்கே கடவுள் எல்லாத்தையும் நம்பிக்கிட்டே கொடுத்துட்டார். உங்கள் எண்ணத்திற்கு அந்த சக்தி இருக்குது. இப்போ கடவுள் இந்த வழியை காட்டுறார். இன்னொன்று, இறைவனை செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி நினைக்கணும்.
செம்பு நிறமான ஒளி உலகத்தில் கடவுள் இருக்கார். அவரை தான் அல்லாஹ், பரமபிதா, சிவன் சொல்கிறோம். கடவுள் ஒருவரே. ஆத்மா பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. உடலை விட்டு போன பிறகு இங்கே தான் போகும். இதை தான் பரந்தாமம் அல்லது பரலோகம்னு சொல்லுவோம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு யார் தகுதி அடைகிறாங்களோ, அதாவது சொர்க்கத்தில் இருக்கிற அந்த தூய்மையின் சக்தி, காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாத பரிசுத்த நிலை அடைந்த பிறகு நீங்கள் மேலே போனீங்கன்னா அந்த பரிசுத்தமான உலகத்தில் நாம் பிறந்துருவோம். காமத்திலே முழுகின ஒருத்தர் மேலே போகிறாங்கன்னா அடித்து உதச்சி இட்டு போவார். ஸோ காமம் நிரம்பிய உலகமாக இந்த பூமி கலியுகத்தின் இறுதி மாறும்போது தான் அவங்க பிறப்பாங்க. அது எவ்வளோ பெரிய கொடுமை. குரானில் இருக்கும், நிரந்தரமாக நரகத்தில் தள்ளப்படுவீர்கள் அப்படின்ட்டு. அவங்களுக்கும் அதோடைய அர்த்தம் தெரியாது. ஸோ இப்போ இறைவனே வந்து இந்த ஞானத்தை கொடுக்கறதுனால நாம் சொல்கிறோம். ஸோ கமல்ஹாசன் மட்டும் இல்லை, கடவுள் நம்பிக்கை உள்ள அனைவருமே நாஸ்திகர்கள் தான். ஏன்னா கடவுளை பற்றி தெரியாது, ஒரு குத்து மதிப்பாக நம்பிட்டு இருக்கிறாங்க. அவர் குத்து மதிப்பாக இல்லைன்னு சொல்கிற மாதிரி அவங்க குத்து மதிப்பாக இருக்குன்னு நம்பிட்டு இருக்கிறாங்க. கடவுள் இருக்கிறார் தான், அவர் நேரடியாக வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார் ஒரு வயோதிகர் உடல் மூலமாக. அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மா குமார் குமாரிகள். ஸோ இந்த பிரம்மாவைத்தான் ஆதாம் அப்படின்ட்டு பைபிளில் சொல்லப்பட்டிருக்குது. மண்ணிலிருந்து உருவாக்குனதாக காட்டப்பட்டதுடைய அர்த்தம் என்னென்னா, உடல் உணர்வுகளான காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தை மீறி எதையும் யோசிக்கக்கூடிய தகுதியை இழந்திருக்கிறான் இப்போ மனிதன். செத்து போன மாதிரி தன் ஆத்மான்றதே மறந்துட்டா செத்துட்டான் தான் அர்த்தம். ஸோ அவனை தட்டி எழுப்புறார், குழந்தை நீ உடம்பு கிடையாது, ஆத்மா. ஆனந்தத்தை காமத்திலேயோ வெளி உலக விஷயத்திலேயோ தேடாத. உன்னுடைய உண்மையான குணமே ஆனந்தம். அதெல்லாம் அல்பகால சந்தோஷத்தை கொடுத்து உனக்கு நிரந்தர துக்கத்தை தள்ளி விட்டுடும். நிறைய பேர் திருமணம் செஞ்சுட்டு வெளில வர முடியாமல் துடிக்கிறாங்க. காமத்துக்கு ஆசைப்பட்டு தான் கல்யாணமே நடக்குது இங்கெல்லாம் இல்லையா? ஸோ கல்யாணம் ஆனவுடனே அந்த போதை தெளிஞ்சிடும், அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ இதில் இருந்தெல்லாம் வெளியில் வரணும் அப்படின்னா இறைவனை நினைக்க நினைக்க அந்த ஈர்ப்பிலிருந்து வெளில வருவீங்க. ஸோ திருமணம் ஆச்சுன்னா விட்டுட்டு வர்றது கிடையாது. ஏன்னா அவங்க உங்கள் பொறுப்பாயிடுச்சு, நீங்கள் பார்த்துக்க தான் செய்யணும், கடமையை செய்வீங்க, கடமை செய் பலனை எதிர்பாராதேன்றாங்களே. ஆனால் அவங்களுக்கு நான் இது செய்கிறதுக்கு கடன் பட்டிருக்கிறேன், அதை செய்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி பற்றெல்லாம் இறைவனோடு மட்டுமே, அவர்களோடு கிடையாது. அன்பாக இருப்பீங்க, ஆனால் பற்று கிடையாது. பற்றுனா என்ன தெரியுமா? பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தை அழுதா சி பாவம் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் குழந்தை இறந்தால் மென்டல் ஆகிடுவீங்க. பற்று பண்ணுற வேலை. அதனால தான் அந்த பற்று வேண்டான்றார். எல்லா ஆத்மாவுக்கும் அப்பா கடவுள் தான். ஸோ தலைகீழ நின்னாலும் உங்களால் யாரையும் எதுவும் பண்ண முடியாது. அவங்கவுங்க நடிப்பை அவங்கவுங்க தான் நடிப்பாங்க. ஸோ இப்போ நம்ம இவ்வளோ தெளிவாக இந்த வீடியோ போட்டு இருந்தாலும் இதை பார்த்து கண்டிப்பாக கொஞ்சம் பேர் இந்த ஞானத்தை எடுப்பாங்க. ஆனால் எல்லாரும் எடுக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? சொர்க்கத்தில் யார் வந்திருந்தார்களோ அவர்களுக்கு மட்டுமே இது ரைட்டுன்னு தோணி டக்குன்னு வரும். மற்றவர்களுக்கு இது புரியாது. என்னென்னமோ புரியும், பெரிய புத்திசாலியாக இருப்பாங்க, சயின்டிஸ்டாக இருப்பாங்க, டாக்டராக இருப்பாங்க, இன்ஜினியராக இருப்பாங்க, எதை பற்றியெல்லாம் பேசுவாங்க. ஆனால் இந்த சிம்பிளான ஞானம் புரியாது, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எல்லா மதமும் அப்படி தான் இல்லையா? கிறிஸ்தவ மதத்தில் வந்து அந்த இயேசு உங்கள் பாவத்தை மன்னிக்கிறார் அப்படின்னு ஒரு நோட்டீஸ் இருக்கும், அதில் ஒன்றுமே இருக்காது. அதை பார்த்த உடனே அப்படியே கிறிஸ்டினாக மாறிடுவாங்க. ஏன்னா அது அந்த தர்மத்து ஆத்மா. அது மாதிரி சொர்க்கத்தில் ஏற்கனவே இருந்த ஆத்மாவுக்கு தான் இந்த ஞானம் டக்குன்னு பிடிச்சி இழுக்கும், வருவாங்க. மற்றவர்களுக்கு அது புரியாது, அது ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க அதிர்ஷ்டம் அவ்வளோதான். ஆனால் இதை பார்க்குறவங்க இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா சத்தியமாக நீங்கள் தேவதை ஆத்மா தான். இல்லைன்னா இவ்வளோ நேரம் பார்க்குறதுக்கான பொறுமை உங்களுக்கு இருந்திருக்காது. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.